வங்கதேச தலைநகரான டாக்காவின் உட்டாரா பகுதியில் உள்ள மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் வங்கதேச போர் விமானம் நேற்று மோதி தீப்பிடித்ததில் 20 பேர் பலியாகினர். 170 பேர் காயமடைந்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 11 பேர் நேற்று உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை 31ஆக உயர்ந்துள்ளது. அவர்களில் 25 பேர் குழந்தைகள் என்று வங்கதேசத்தின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸின் சிறப்பு ஆலோசகர் சைதுர் ரஹ்மான் தெரிவித்தார். சென்னையில் போக்குவரத்து விதிமீறல் அபராதத்தில் 450 கோடி இன்னும் வசூலிக்கப்படாமல் உள்ளது. சீட் பெல்ட் அணியாதது, ஹெல்மெட் இன்றி பயணம், ஒரே வாகனத்தில் 3 பேர் சென்றது, போன் பேசியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு தரவேண்டிய ரூபாய் 464 கோடியை தராமல் மத்திய அரசு நிலுவை வைத்துள்ளது. மக்களவையில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் சிவ்ராஜ் சிங் சௌகான் பதிலளித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு 2023 முதல் 24 வரை ரூபாய் 9,743 கோடி நிதி ஒதுக்கிய மத்திய அரசு 2024 வரை ரூபாய் 785 கோடி நிதி ஒதுக்கியது. உக்ரைன் ரஷ்யா போர் மூன்றாண்டுகளை கடந்து நீடித்து வரும் நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஆகியோருடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் 2 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று முன்தினம் உக்ரைன் மீதான தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என ரஷ்யாவை வலியுறுத்தினார். இதற்காக 50 நாள்கள் கெடு விதித்த ட்ரம்ப் மீறி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தினால் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்தார். உக்ரைனின் கிராமடோர்ஸ்க் பகுதி மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு அடுக்குமாடி கட்டிடம் தீப்பிடித்து எரிந்தது. இதில் 10 வயது சிறுவன் உயிரிழந்தான். 24 பேர் காயமடைந்தனர். மாநிலத்தில் ஒரு காய்கறி வியாபாரி 4 ஆண்டுகளில் மொத்தம் ரூபாய் 163 கோடி UPI பரிவர்த்தனைகளுக்காக அவருக்கு ரூபாய் 29 லட்சம் GST notice அனுப்பப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில வணிக வரித்துறை சமீபத்தில் UPI பரிவர்த்தனை மூலம் ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டிய 14,000 வணிகர்களுக்கு GST notice அனுப்பியது. 2024ஆம் ஆண்டில் சைபர் மோசடிகளால் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட மொத்த இழப்புகள் ரூபாய் 22 கோடிக்கு மேல் இருந்தது. 2023ஆம் ஆண்டு ரூபாய் 7 கோடிக்கு மேல் இருந்தது. ஒரே ஆண்டில் சைபர் மோசடி 206% அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் நிதி மோசடி சம்பவங்கள் 36 லட்சத்துக்கு மேல் பதிவாகியுள்ளன. அயர்லாந்து நாட்டில் டப்ளின் நகரில் உள்ள டல்லாட் பகுதியில் 40 வயது இந்தியர் அங்குள்ள பார்க்கில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு கும்பல் அவரது ஆடைகளை களைந்து முகம், கை, கால்களில் சரமாரியாக தாக்கியது. இதில் அவரது உடலின் பல பாகங்களில் ரத்தம் வழிந்தது. இதையடுத்து அவர் டல்லாட் பல்கலை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இது தொடர்பாக ஐரிஷ் தேசிய காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இனவெறி தொடர்பான தாக்குதலா இது என்ற அடிப்படையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது.
தாக்கப்பட்ட இந்தியர் 3 வாரங்களுக்கு முன்புதான் அயர்லாந்திற்கு சென்றது தெரிய வந்துள்ளது. சேலம் ஜாரிகொண்டலாம்பட்டியை சேர்ந்த பொதுப்பணித்துறை எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டரான சண்முகம் அரசு பள்ளிகளுக்கான எலக்ட்ரிக்கல் ஒப்பந்தத்தை கேட்டிருந்தார். இந்த பணியை ஒதுக்க ரூபாய் 1 லட்சம் லஞ்சமாக தர வேண்டும் என்று பொதுப்பணித்துறை முதுநிலை வரைவு தொழில் அலுவலர் ரவி வயது 55 கேட்டுள்ளார். இதுகுறித்து சண்முகம் சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் செய்தார். அதிகாரி ரவி கூறியபடி இன்னொரு கான்ட்ராக்டரான பிரகாஷிடம் வயது 45 பணத்தை நேற்று கொடுத்தார். பிரகாஷ் அதை அதிகாரி ரவிடம் கொடுத்தபோது மறைந்திருந்த போலீஸ் அதிகாரி ரவி, கான்ட்ராக்டர் பிரகாஷ் ஆகியோரை கைது செய்தனர். வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக மாவட்ட அளவிலான முகாம் ஊட்டியில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடந்தது. இதில் KTCSI பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த 45 மாணவர்களும் ஜோசப் ITI கல்லூரியைச் சேர்ந்த 30 மாணவர்களும் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். மேலும் முகாமில் 10 பயனாளிகளுக்கு மாவட்ட கலெக்டர் லட்சுமி பவ்யா தண்ணீர், பவர் டில்லர் மற்றும் பவர் வீடர் ரூபாய் 9% 7 லட்சம் மானியத்தில் வழங்கினார். பொதுத்துறை வங்கிகள் கடந்த 10 ஆண்டுகளில் ரூபாய் 12 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளன. பொதுத்துறை வங்கிகள் கடந்த 2015 முதல் 2025 வரையிலான 10 ஆண்டுகள் ரூபாய் 12 லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளன. குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் பொதுத்துறை வங்கிகள் ரூபாய் 5 லட்சத்து 82 கோடி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளன. பீகார் மாநில வாக்காளர் பட்டியலில் இருந்து 52.3 லட்சம் வாக்காளர்களை நீக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு என 52.3 லட்சம் வாக்காளர்களை நீக்க ஆணையம் திட்டமிட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இப்பணியானது வரும் 25ஆம் தேதியுடன் நிறைவு பெற உள்ளது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பீகார் வாக்காளர் பட்டியலில் இறந்த அல்லது இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் என 52 லட்சம் பேரை நீக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது.